தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் பொதுவான கோச்சார ரீதியான அடிப்படையில் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, வியாபாரம் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கையான அனைத்துமே எப்படி அமைய சூழல் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரியான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு ஆதரவு அளிக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம இந்த டெக்னாலஜி அப்டேட் பண்ணுறதுக்காக நம்ம சேனல் க்ரோத்துக்காக அந்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் உருவாக்கி இருக்கிறோம். அதனுடைய லிங்க் வந்து இப்போ முன்னாடி ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பர் தாங்க, eight double two zero two five triple zero five. இந்த நம்பருக்கு நீங்கள் யூபிஐ ஆப் மூலமாக உங்களால் முடிந்த அளவுக்கு பத்து ரூபாயாக இருந்தாலும் சிறிய பங்களிப்பை கூட நீங்கள் வழங்கி அந்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். கலந்து கொள்ளக்கூடிய நபர்களுடைய பெயர் மற்றும் முக்கியமான தகவல் எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணிக்குவோங்க. இந்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் சம்பந்தமான அனைத்து விதமான விஷயங்களையும் வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டாக நம்ம அவ்வப்போது நமது வீடியோக்களை வெளியிட்டு வருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமது மீனராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் வரலட்சுமி விரதம் இருக்க உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தின நமது மீனராசி அன்பர்களுக்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையும் ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்து குடையவன் பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்ங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த வகையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. சமுதாயத்தில் கௌரவ பதவிகள் கிடைக்கலாம் அல்லது ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கான பதவி உயர்வுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்குங்க. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கூட கிடைக்கலாங்க, இடமாற்றம் கிடைக்கலாம். இடமாற்றம் குறித்த விஷயங்களும் நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்க பதவியில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைத்து உத்தியோகஸ்தர்கள் மகிழ்ச்சி பெறக்கூடிய நல்ல அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. ஸோ மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரமும் அதே போல தாங்க. வியாபாரத்தில் இன்றைய தினம் தன லாபம் வழக்கத்தை விட அதிகமாக மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் செலவுகளை மட்டும் நீங்க கண்ட்ரோலாக வச்சுக்கணும். செலவுகளுடைய தன்மை என்னங்கிறத வகைப்படுத்தணுங்க. எந்த செலவுகள் வந்து தேவையான செலவு, எது அனாவசியமான செலவு அப்படின்றத நீங்களே வகைப்படுத்தி நீங்கள் அனாவசிய செலவு செலவுகளை வந்து தவிர்க்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கை இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. திருமணம் இப்போதான் நீங்கள் செய்ய போறீங்க, அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்பொழுது நிச்சயதார்த்தம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணம், விவாக பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கௌரவ பொறுப்புகள் கிடைக்கும். அதனால புகழ், செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அரசு தொடர்பான துறைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் பணிபுரியுறீங்க, அதில் சம்மந்தப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போது நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். சமுதாய பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்கள் கான்டாக்ட்ஸ் மூலமாக கொஞ்சம் நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சியை பெற முடியுங்க. ஸோ வேகம் தேவையில்லை. உங்கள் தொடர்புகளை பயன்படுத்தி கொண்டு இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். நல்ல ஒரு உதவிகள் உங்களுக்கு எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் போது நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். அன்பு பெருகும், அன்பு பாசம் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு எதிர்பாராத வகையில உங்களுக்கு நிறைய அன்பு மழை பொழியக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் உங்களது குழந்தைகளுடைய வளர்ச்சி கண்டு நீங்களே பெருமைப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்க குழந்தைகளுக்கும் இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கிறது. உங்களது வாகனங்களை வந்து அதாவது ஏற்கனவே ரிப்பேர் ஆகி கிடைக்கக்கூடிய அந்த வாகனங்களிலிருந்து நீங்க இப்பொழுது புதுப்பித்து நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையும் ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான அந்த வண்டி வாகன பழுதுகளை நீக்கக்கூடிய எண்ணம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதை நீங்க தாராளமாக செய்யலாம். நல்ல செய்திகள் உங்களுக்கு சுப செய்திகள் வந்து தொலைபேசி மூலமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. மற்றவங்க வெற்றிகளை நீங்கள் கண்டால் அதை பாராட்டி மற்றவங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தை உருவாக்கி தரும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அந்த மாதிரியான புரிதல் இருக்கும்போது காதலின் முழுமையான இன்பம் என்ன அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு புரியும். அந்த மாதிரியான நல்ல காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்க குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுக்காக முறையாக நேரத்தை ஒதுக்கி நீங்க குடும்பத்து மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்கீங்க அப்படின்றத குடும்ப உறுப்பினர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க எப்பவுமே வந்து பாராட்டு மற்றவங்க கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரியான நல்ல பாராட்டு மழையும் அன்பு மழையும் பொழியக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்தனால இன்னைக்கு உங்களுக்கு மனதளவில் சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மற்றவங்களுக்காக அவருடைய வெற்றிகளுக்காக நீங்க வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா மற்றவங்க வெற்றிகளை நீங்கள் பாராட்டக்கூடிய குணம் உள்ளவர்களாக இருப்பீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சில முதலீடுகள் மூலமாக, அதாவது பழைய முதலீடுகள் மூலமாக நல்ல தனலாபம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அந்த முதலீட்டிலிருந்து சிறந்த பலனை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். பழைய முதலீடுகள் காரணமாக இன்றைய தினம் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே.
நீங்கள் இன்றைய தினம் மற்றவங்க உதவியை வந்து எதிர்பார்த்து காத்திருக்காமல் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கரெக்டான நேரத்தில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நல்ல முன்னேற்றகரமான சூழல் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாள். வியாபாரிகளுக்கும் குடும்ப வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையை உங்களது அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள்கள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினத்தை என்ன பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான ஒரு நாள் சொல்லலாம். குறிப்பாக வியாபாரத்தில் வழக்கத்தை விட தன லாபம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அரசு தொடர்பான பணிகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் சிறப்பாக செய்யலாம். அந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடான காரியங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு அது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. லாபகரமான ஒரு நாள். உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சமுதாய பணிகளில் நீங்கள் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கான்டாக்ட்ஸ், உங்கள் தொடர்புகள், நண்பர்கள் கூட நீங்கள் பேசும்போதும் பழகும்போதும் விவேகத்தோடு நடந்து கொண்டால் இன்னும் நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. அதை மறந்துடாதீங்க. சில கௌரவமான பொறுப்புகள் உங்களுக்காக தருவாங்க. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை, செல்வாக்கான சூழ்நிலை உருவாகும். செல்வாக்கு மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு நாள்கள். விவேகம் தேவை. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு அன்பு பாசம் எல்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. எதிர்பாராத நல்ல உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல திசை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகளை மட்டும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏன்னா அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது எங்களுக்கு ரொம்ப அவசியம். மேலும் இது வரைக்கும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திராத புதிய அன்பர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள், புதிய rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்களோடு உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம்ல கலந்துக்க மறந்துடாதீங்க. ஒரு சிறிய தொகை கூட பத்து ரூபாய் முதற்கொண்டு கூட நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த யூபிஐ நம்பருக்கு நீங்கள் எந்த விதமான யூபிஐ ஆப் மூலமாகவும் நீங்கள் அனுப்பி அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு உண்டான கிரெடிட் வந்து நம்ம வீடியோக்குள்ளே வெளியிடுவோம். மேலும் வீடியோக்குள்ள நம்மளுடைய இந்த ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் பற்றின நிலைப்பாடுகள் அனைத்துமே வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டாக தெரிவிப்போம் என்பதையும் உறுதி செய்து கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. அனைவருமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal எப்படியெல்லாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Friday.